தமிழகம் வந்துள்ள மத்திய நிபுணர் குழுவினர் டெல்டா மாவட்டங்களில் இன்று தங்களது கள ஆய்வினை மேற்கொள்ள உள்ளனர். காவிரி விவகாரம் குறித்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த உத்தரவுப்படி இரு மாநிலங்களிலும் காவிரி ஆற்றுப்படுகைகளில் ஆய்வு செய்ய உயர்மட்ட தொழில்நுட்ப குழு அமைக்கப்பட்டது. மத்திய நீர்வள ஆணைய தலைவர் GS ஜா தலைமையில் அமைக்கப்பட்ட இந்த குழுவில் மொத்தம் 14 பேர் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழுவினர் கர்நாடக அணைகளில் நடத்தப்பட்ட ஆய்வை தொடர்ந்து தமிழகத்திற்கு வந்தனர். நேற்று மேட்டூர் அணையிலும் பவானிசாகர் அணையிலும் நீர் இருப்பு குறித்து மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். பின்னர் இரவு திருச்சி வந்தடைந்த அவர்களை திருச்சி மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் பழனிசாமி பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். நிபுணர் குழுவினரை சந்தித்த விவசாய சங்க பிரதிநிதிகள் காவிரி மேலாண்மை வாரியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
டீமிட்ட நாங்கள் ஐயா எங்களுக்கு 100 டிஎம்சி தண்ணி விட்டாதான் நாங்கள் சாவடி பண்ண முடியும் சம்பாவை. கடந்த 5 ஆண்டுகளாக குருவை பொய்த்து விட்டது. இந்த ஆண்டு சம்பாவும் பொய்த்து விட்டால் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேற வழியே இல்லை. 100 டிஎம்சி கொடுங்க, காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைங்க. அதே போல் காவிரி நீர் ஒழுங்காற்று குழு அமைக்கலைன்னா தமிழ்நாட்டில் தற்கொலை செய்து கொள்ள விவசாயிக்கு வழி இல்லை என்று சொல்கிறேன்.
நடுவர் மன்றம் இறுதி தீர்ப்பை வழங்கிவிட்டது. அந்த அளவில் தண்ணீர் வழங்க மேலாண்மை வாரியத்தையும் ஒழுங்காற்றுக்குழு அமைத்து தண்ணீர் வழங்கியிருக்க வேண்டும். இப்போவும் கர்நாடக அரசு தன்னுடைய பாசன பகுதியில் விஸ்தரித்திருக்கின்றது. ஏறத்தாழ 11 லட்சத்திலிருந்து இப்போ 27 லட்சமாக அதிகரித்திருக்கின்றது. இதனால் காவிரி டெல்டா பகுதிகளுக்கு தண்ணீர் வரவில்லை. தமிழகத்தில் ஒரு போக சம்பா சாகுபடியில் தண்ணீர் கிடைக்கவில்லை. எனவே ஆய்வுக்குழு முறையாக ஆய்வு செய்து கர்நாடகம் அதிக தண்ணீரை உபயோகிப்பதையும் தமிழ்நாடு பாலைவனமாவதையும் அவசியம் ஆய்ந்து உரிய பரிந்துரை செய்ய வேண்டும் என நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அதன்படி
இந்நிலையில் இன்று காவிரி டெல்டா மாவட்டங்களான திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் மத்திய நிபுணர் குழுவினர் விவசாய நிலங்களை பார்வையிட்டு பாசனத்திற்கான நீர் தேவை உள்ளிட்டவை குறித்து ஆய்வு செய்கின்றனர். மொத்தம் 11 இடங்களில் மத்திய குழு இன்று ஆய்வு செய்ய உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன.
தெரிவதில்லை.
இதற்கிடையே திருச்சியில் காவிரி விவகாரம் தொடர்பான கருத்தரங்கம் ஒன்றில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய பொதுப்பணித்துறை முன்னாள் தலைமை பொறியாளர் பரந்தாமன், மத்திய நிபுணர் குழு ஆய்வால் தமிழகத்திற்கு எந்த பயனும் இல்லை என்று குற்றம் சாட்டினார்.
வருகையும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இவருடைய வருகையினுடைய என்னது பரிந்துரை அவர்களை இந்த மேனேஜ்மெண்ட் போர்டை எப்படி அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா நம்ம சட்டத்தை நம்ம தொடர்ந்து நம்ம போராடினோம் என்றால் சட்டத்தின் மூலம் நிச்சயமாக அது அமைத்தே தர வேண்டும். இதெல்லாம் சும்மா ஒரு கண் துடைப்பு. ஒரு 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 மாதத்துக்கு இதை டிலே பண்ணலாம். இந்த ஒரு மாதத்துக்குள்ளே இவங்களுக்குள்ள கோபம் தெளிஞ்சு வேகம் தெளிஞ்சு அதை போயிட்டான்னு படுத்துட்டான்னு வச்சுங்க, அப்புறம் 2 வருஷம் இருக்கலாம்.